என்னங்க அரிசி இன்னும் 2-3 நாளைக்கு தான் வரும் போல இருக்கு.
என்ன
போய் அரிசி வாங்கிட்டு வந்துருங்க.
கடையா? பைத்தியக்காரி, இன்னும் 2-3 நாள்ல கருது அறுத்துருவான், அரிசி வரும். நான் களத்து மேட்டு வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன்.
இது பாருங்க, இனிமே இந்த களத்து மேட்டுக்கு போற வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க.
களத்து மேட்டுக்கு போக கூடாதா? அரிசி எப்படி வரும்?
அது எனக்கு தெரியாது. இனிமே உங்களுக்கு பேர்
விளக்கேத்தி வைக்கிற விடிய விடிய எரியட்டு. நான் விளக்கேத்தலான்னு வந்தா இவ எனக்கு முன்னாடி விளக்கேத்திட்டாளா? நாசமா போக நல்லாரு. நாளைக்கு நான் ஏத்திடுறேன்.
நேத்து ராத்திரி எம்மா தூக்கம் போச்சுதே எம்மா. இன்னைக்கு ஐயோ அடிப்பாவி, எனக்கு முன்னாடியே வந்து விளக்கேத்தி வச்சிருக்கா போல இருக்கே. நாசமா போறவன் நல்லா இரு.
விளக்கு வச்ச நேரத்திலே ரெண்டு பேர்ல யாரோ ஒருத்தி விளக்கேத்தி வச்சிருக்கா. இன்னைக்கு அடி தூள் பண்ணிட வேண்டியதான். அடியே அடி செல்லக்குட்டி, அடி கண்ணுக்குட்டி, துறங்கடி. மாமா நீங்களா?
ஆமாண்டா, உங்க அத்தா தான் விளக்கேத்தி வச்சா. அது தப்பா?
தப்பே இல்ல. ஏத்துங்க ஏத்துங்க, நான் விடிய விடிய முடிச்சுக்கிட்டு இருக்கேன்.
செல்வி, சாணி கரைச்சிட்டு இருக்கியா?
உங்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டதுக்கு சாணியை கரைக்காம சந்தனத்தையா கரைக்க முடியும்?
நாங்க போய் குளிச்சுட்டு வர்றோம்.
நில்லுங்க, இன்னைக்கு எனக்கு ரெண்டுல ஒண்ணு தெரிஞ்சாகணும்.
என்ன
நீங்க சாதாரண விவசாயியா இருந்தது போதும். இனிமே உங்க பேரு தினசரி பேப்பர்ல வரணும். நீங்களும் பேரு புகழோட இருக்கணும்.
இது என்ன பைத்தியக்காரத்தனமா இருக்கு? ஏன் பேர் எப்படி பேப்பர்ல தினசரி வரும்?
ஏன் வராது? இன்னைக்கே ஒரு கொலையை பண்ணுங்க, நாளைக்கே உங்க பேரு பேப்பர்ல வரும்.
கரெக்டு, உடனடியே ஒரு கொலையை பண்ணி போடுறேன்.
யாரு
ஒன்னதான்
விளையாடாதீங்க, உருப்படியா ஒரு யோசனை சொல்லுங்க.
யோசிக்கிறேன். நாளைக்கே தேர்தலில் நிக்கிற, எம்பி ஆகிற, மந்திரி ஆகிற. மந்திரி ஆயிட்டா கலெக்டரே உன் காரு கதவை திறந்து விடுவாரு. எப்படி நம்ம ஐடியா?
கலெக்டரே கார் கதவை திறந்து விடுவாரா? என்னங்க என்னங்க, நீங்களும் ஒரு எம்பி ஆயிடுங்க.
எம்பிஆர்னா விளையாட்டா? எந்த கட்சியில எனக்கு சீட்டு கொடுப்பான்?
அதுக்கு ஒரு ஐடியா இருக்கு.
ஐயோ சொல்லுங்களே சொல்லுங்களே.
சொல்றேனே சொல்றேனே, பேசாம நீயே ஒரு கட்சி ஆரம்பிச்சிரு.
கட்சியா? நம்மளாம் என்ன கொள்கையை வச்சு ஆரம்பிக்கிறது?
தாம்பரம் தலையா குப்பி.
தாம்பரம் தலையா குப்பியா? அடிக்கடி இதே சொல்லிட்டு ஒண்ணுமே புரியலையே.
புரியல இல்ல? அப்ப இதுதான் கொள்கை.
என்னங்க என்னங்க, எம்பி எலெக்ஷன்ல நில்லுங்க, சீக்கிரம் எம்பி ஆயிடுங்க, எம்பி ஆயிடுங்க.
அவ என்ன குதிரையா இந்த இழு இழுக்கிற? நீ ஒண்ணும் கவலைப்படாத, நான் எம்பி ஆக்குறேன். வா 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 வா.
ஆமா, நான் தான் பேசுறேன். என்ன விஷயம்? எவ்வளவு கட்டணும்?
உடனே வா. கொஞ்சம் டைம் கொடுத்தீங்கன்னா, அதான் ஒரு 1 hour. ஆமா சொல்லுங்க, எவ்வளவு கொடுக்கணும்? எப்ப கட்டணும்? ஹலோ ஹலோ, ஆமா, உங்களுக்கு எவ்வளவு கொடுக்கணும்? Hello hello hello
hello. இப்ப அடிச்சது போன் பெல் இல்ல, காலிங் பெல். அடிச்சது நான் தான். என்ன பாக்குறீங்க? என்ன நீங்க வேலையை விட்டு அனுப்பிச்சீங்க, அதுக்காக நான் கோவப்படல. இன்னும் நான் உங்க வெல்விஷரா தான் இருக்கேன்.
எதுக்காக இந்த பணம்?
புரியல? உங்க நெருக்கடியை சமாளிக்கத்தான். கடனா இல்ல, எனாமா தான். இந்த பேப்பர்ல ஒரு சின்ன கையெழுத்து மட்டும் போட்டா போதும்.
நோ, நான் இதை வாங்க மாட்டேன்.
அடடே, வாடா வீரபத்ரா.
கருமாத்தூர் தியாகு, நீ எம்பி ஆனது நம்ம ஊருக்கு ரொம்ப பெருமைப்பா.
ஏங்க, இன்னும் நம்ம ஊர்ல எலெக்ஷனே நடக்கல, அதுக்குள்ள இவர் எப்படி எம்பி ஆனாரு?
நியமன மெம்பர்ப்பா, ஜனாதிபதியே நியமிச்சிருக்காரு.
ஜனாதிபதினா யாருங்க?
நீ உதவாங்க போற. நீ இந்தியா தானே?
அப்படின்னா
இழிஞ்சது போ.
ஏன் எம்பி, நீங்க பதவி ஏற்கிறதுக்கு டெல்லிக்கு போறீங்கல்ல?
அப்ப
ஆமாமா, இன்னைக்கு ராத்திரி போறோம்.
எங்க வீட்டுக்காரரு டெல்லிக்கு போறாரு. ஏன் எம்பி, உங்க பேரு போட்டோ எல்லாம் பேப்பர்ல வரும்ல?
வரும். நாங்க இந்த பக்கம் போனோம்னா அந்த பக்கம் வரும். ஏற்பாடு பண்ணி
பேப்பர்ல வரும். நீங்க எல்லாம் கண்டிப்பா பாக்கணும்.
இதுக்கு மேல இருந்தா ரொம்ப சிரமம், நேரமாச்சு. பாயிண்ட் எல்லாம் சேகரிக்கணும். MP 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 தம்பி வாங்க.
என்ன இன்னும் பேப்பர் வரல?
அம்மா இந்தாங்க பேப்பர்.
என்ன நீங்க வாங்கிட்டு வந்திருக்கீங்க?
நம்ம ஐயா எம்பி ஆன செய்திய பேப்பர்ல போட்டிருக்காங்க. போட்டோவோட போட்டிருக்காங்கம்மா.
விவசாய சங்க தலைவர் கருமாத்தூர் தியாகு வெற்றி, எம்பியாக தேர்ந்தெடுக்கப்பட்ட. ஐயோ ஐயோ, போட்டோ கூட போட்டிருக்கேன். ஜெயா, அம்மா ஜெயா.
என்ன செல்வி, என்ன விஷயம்?
இன்னைக்கு மாலை முரசு நீ பாத்தியோ பாக்கலையோன்னு கொண்டு வந்தேன்.
ஏன் அதுல என் வீட்டுக்காரர் போட்டோ வந்திருக்கா?
இல்லம்மா, என் வீட்டுக்காரர் போட்டோ தான் வந்திருக்கு. அவர் எம்பி ஆயிட்டாரா, அப்புறம் மந்திரி ஆயிடுவாரு. மந்திரி ஆயிட்டா கலெக்டர் எல்லாம் ஒரு கார் கதவு திறந்து விடணும். அது இருக்கட்டும், நீ முதல்ல இதை பாருமா கண்ணு.
இத முதல்ல பாருமா கண்ணு. இதுதாமா கடையில விக்கிற நெஜோ மாலை முரசு.
இது என்ன பழைய பேப்பரா?
இல்ல இல்ல, இன்னைக்கு வந்த மாலை முரசே தான்.
அப்போ இதுல வந்த நியூஸுக்கும் அதுல வந்த நியூஸுக்கும் சம்பந்தமே இல்லாம இருக்க, எப்படி?
தாமரம் தலையா குப்பி. சித்தி வச்சிருக்கிறது தான் ஒரிஜினல் பேப்பர், நீ வச்சிருக்கிறது டூப்ளிகேட் பேப்பர்.
டேய், என்னடா சொல்ற?
இத பாரு, பாத்தியா? அப்பா இத வீட்டுக்குள்ள ஒளிச்சு வச்சிருந்தாரு. இத வச்சுதான் பேப்பர்ல பிரிண்ட் போட்டு உன்னையும் ஏமாத்திட்டாரு. பாவம், நீயும் ஏமாந்துட்ட.
இல்லையா, இவ சொல்றதெல்லாம் உண்மையை சொல்ல போறியா இல்லையா?
பையன் சொல்றதெல்லாம் உண்மைதாங்க. உங்க வீட்டுக்காரர் எம்பின்னு பொய் சொல்ல சொன்னாரு, அதனாலதாம்மா நானும் பொய் சொன்னேன். என்ன மன்னிச்சிருங்கம்மா.
பாவம் செல்வி, நீ உன் புருஷன் இவ்வளவு பெரிய ஃப்ராடா இருப்பார்னு நான் நினைக்கவே இல்லம்மா. எல்லாரும் என் புருஷன் மாதிரி இருந்துருவாங்களா என்ன?
நிறுத்தமா, உன் புருஷ யோகியதை உனக்கு தெரியாது போல் இருக்கு. 2 நாளைக்கு முன்ன லஞ்சம் வாங்குறதா சொல்லி உன் புருஷனை கலெக்டர் வேலையிலிருந்து தூக்கிட்டாங்க.
ஈயத்தை பார்த்து இழிச்சுதான் பித்தளை தாம்பரம் தலை.
ஜெயா, ஜெயா.